வந்தே மாதரம். சுவிஸ் பேங்கில் கருப்பு பணத்தை பற்றி ஒருத்தர் புக் எழுதியிருக்காரு 2009இல். 2010இல் அந்த காப்பி எனக்கு கொடுத்தாரு அவர். சந்திரமௌலி அப்படிங்கிறவர். விலை 25 ரூபா. சுவிஸ் பேங்க் நண்பர் ஜெபமணி மோகன்ராஜ் அவர்களுக்கு அன்புடன் எஸ் சந்திரமௌலி 12/4/2010 அப்படின்னு போட்டு அதில் என்ன எழுதியிருக்காருன்னா, 2009 நாடாளுமன்ற தேர்தலில் தென்சென்னை தொகுதியில் சுயேட்சையாக போட்டியிட்ட வேட்பாளர்கள் ஒருவர் மோகன்ராஜ், காந்தியவாதியான நெல்லை ஜெபமணியின் மகன், ஓய்வு பெற்ற போலீஸ் சப் இன்ஸ்பெக்டர். தன்னுடைய வேட்பு மனுவில் தன்னுடைய சொத்தின் மதிப்பு 1997 கோடின்னு தவறாக போட்டிருக்காரு. ஏன்னா 1977 கோடி தான் போட்டிருந்தேன், அது பேங்க் பேலன்ஸ்ன்னு தான் போட்டிருந்தேன். அதே மாதிரி ஓய்வு பெற்ற போலீஸ் இன்ஸ்பெக்டர் சப் இன்ஸ்பெக்டரில் சுயேட்சா போட்டியில் ஜெபமணி ஜனதான் போட்டியிட்டு பரவாயில்ல. உமக்கு ஏது இவ்வளவு பணம் என்று தேர்தல் அதிகாரி கேட்டபோது, இந்தியாவில் வரி ஏய்ப்பு செய்யப்பட்டு சுவிஸ் வங்கியில் கோடிக்கணக்கில் பணம் சேர்த்து வைக்கப்பட்டுள்ளது, அவற்றையெல்லாம் இந்தியாவுக்கு கொண்டு வர உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என சில மாதங்களுக்கு முன்னால் நான் போராட்டம் நடத்தினேன். தற்போது உச்ச நீதிமன்றத்தில் அது பற்றி வழக்கு போடப்பட்டுள்ளது 2010இல். அப்படி சுவிஸ் வங்கியில் முடங்கி கிடக்கும் பணம் இந்தியாவுக்கு கொண்டு வரப்பட்டு ஒவ்வொரு இந்திய குடிமகனுக்கும் பங்கு பிரித்து தரப்பட்டால் என் பங்குக்கு 1977 கோடி ரூபாய் வரும் என்பது என் கணக்கு. அதைத்தான் என் வேட்புமனுவில் குறிப்பிட்டிருக்கிறேன் என்று விளக்கமளித்தார். மோகன்ராஜ் சொல்லும் கருத்தை நல்ல ஜோக் என்று புறந்தள்ளிவிட முடியாது. இந்திய நாட்டின் பெருங்குடி மக்கள் பலருக்கு சுவிஸ் வங்கிகளில் கணக்குகள் இருப்பதும் அவர்கள் கோடிக்கணக்கான பணத்தை அந்த வங்கி கணக்குகளில் மறைத்து வைத்திருப்பதும் ஊரறிந்த ரகசியம். 2009 நாடாளுமன்ற தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சி முன்வைத்த முக்கியமான விஷயம் இந்தியர்களின் சுவிஸ் வங்கி கணக்குகளில் போட்டு வைக்கப்பட்டுள்ள பணம் பற்றியதுதான். பாஜக ஆட்சிக்கு வந்தால் உடனடியாக நடவடிக்கை எடுக்கப்பட்டு அடுத்த 100 நாட்களில் சுவிஸ் வங்கி கணக்குகளில் உள்ள இந்தியர்களது பணம் இந்தியாவுக்கு கொண்டு வரப்படும் என்று அறிவித்தார் பிரதமர் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருந்த எல்.கே. அத்வானி. பிரபல ஆடிட்டர் எஸ். குருமூர்த்தி பெங்களூர் இந்தியன் இன்ஸ்டிடியூட் ஆஃப் மேனேஜ்மெண்ட்டில் பேராசிரியராக பணியாற்றும் டாக்டர் ஆர். வைத்தியநாதன் ஆகியோரை கொண்ட ஒரு குழுவை அமைத்தது பாரதிய ஜனதா. அந்த குழு அளித்த அறிக்கையில் அடிப்படையில் சுவிஸ் வங்கிகளில் குவிந்து கிடக்கும் பணத்தை இந்தியாவுக்கு கொண்டு வர நடவடிக்கை எடுப்பது குறித்து பாஜக தேர்தல் அறிக்கையிலும் குறிப்பிடப்பட்டது. பாரதிய ஜனதா கட்சி வெளியிட்ட இந்த அறிவிப்பு மற்ற கட்சிகளையும் கவர்ந்தது. காங்கிரஸ், இடதுசாரிகள் ஆகியோரும் கருப்பு பணம் பற்றி பேசத் தொடங்கினர். ஆனால் எல்லோருடைய கருத்தும் ஒன்றாக இல்லை. ஆளுக்கு ஒரு கோணத்தில் இருந்தது. சுவிஸ் வங்கி என்பது ஒரு அடையாள குறியீடு. உலகத்தின் பல்வேறு நாடுகளில் வசிக்கும் பண முதலீடுகள் தங்கள் நாட்டில் வரி ஏய்ப்பு செய்து அந்த பணத்தை வரி ஏய்ப்பவர்களின் சொர்க்கம் என்று கருதப்படும் நாடுகளில் உள்ள வங்கிகளில் போட்டு வைப்பது நெடுங்காலமாக நடந்து வருகிறது. உலகில் இருக்கும் இத்தகைய வரி ஏய்ப்பு சொர்க்கங்களுக்கெல்லாம் முதன்மையாக கருதப்படுவது சுவிட்சர்லாந்து. இதை தவிர லக்சம்பர்க், சேனல் தீவு என்ற நீண்ட நெடிய பட்டியலே உண்டு. சுவிஸ் வங்கி உள்ளிட்ட வங்கிகளில் இந்தியர்களின் பணம் பெருமளவில் முடங்கி கிடக்கிறது. அந்த பணத்தின் மொத்த மதிப்பு எவ்வளவு என்பதுதான் மிகப்பெரிய கேள்வி. 2006இல் வெளியான சுவிஸ் வங்கித்துறை அறிக்கையின்படி பார்த்தால் இந்தியா தான் உலகிலேயே நம்பர் 1 நாடு. சுவிஸ் வங்கிகளில் இருக்கும் இந்தியர்களின் பண மதிப்பு சுமார் 1500 பில்லியன் டாலர், அதாவது 70 லட்சம் கோடி அப்படின்னு போட்டிருக்காரு. மோடி அதெல்லாம் வாங்க மாட்டார், அதை பற்றி கண்டுக்கவே மாட்டார். அத்வானி வந்தார், தோற்று போயிட்டார். மோடி வந்துட்டார், கருப்பு பணத்தை கொண்டு வந்திருக்கணும் அவர். அவர் எல்லாருக்கும் இட்லி இட்லி தோசை எல்லாத்துக்கும் ஜிஎஸ்டி போட்டு போட்டு உலகத்தை 2047இல் இந்தியாவை உலகத்தின் மிகப்பெரிய பொருளாதார நாடாக ஆக்கிடுவேன்னு சொல்லிட்டு இருக்காரு. அது ஒரு காமெடி. அப்புறம் 2014இல் கார்த்தி சிதம்பரத்தை காப்பாற்றுறதுக்காக தேர்தல்களில் பொய்யை பற்றி தாக்கல் செய்தால் 6 மாதம் சிறை தண்டனை இருந்ததை சிவில் மேட்டராக மாற்றிட்டாங்க 2014இல். அதை நக்கலடிக்கும் விதமாக நான் பெரம்பூர் இடைத்தேர்தலில் 2019இல் என்னுடைய வங்கி கணக்கில் எனக்கு 1,76,000 கோடி பணம் இருக்கிறது. எனக்கு 4 லட்சம் கோடி கடன் இருக்குது. தமிழ்நாட்டு கடன் நான் ஏற்றுக்கிட்டேன். போயஸ் கார்டனில் பெரிய பங்களா இருக்கிறது, கோபாலபுரத்தில் 7 வீடு இருக்கிறது, வடநாட்டில் 200 ஏக்கர் எஸ்டேட் இருக்கிறது அப்படின்னு போட்டேன். நம்ம நாமினேஷன் ஏற்றுக்கிட்டாங்க. ஆனால் 106 ஓட்டு தான் வருது. எவ்வளவு? 106 ஓட்டு தான். 3 நாள் பரபரப்பாக இப்போ கூட நீங்கள் கூகுள் பண்ணி பார்க்கலாம், Mohanraj Jebamani, Mohanraj பெரம்பூர் அப்படின்ட்டு. இந்த ரெண்டு விஷயத்தையும் மோடி கேட்கணும். எப்படி நீ சட்டத்தை திருத்தின, தேர்தல் ஆணையத்தை கேட்கணும். எப்படிப்பா நீ சட்டத்தை கிரிமினலுங்கிறத சிவில் மேட்டரை மாற்றினி, எப்படி மாற்றின, யார் சொல்லி மாற்றின, நீ யாரை காப்பாற்றுறதுக்கு மாற்றின அப்படின்னு கேட்கணும். அவர் கேட்க மாட்டேங்கிறாரு. சரி, அதெல்லாம் விடுங்க, பெருசாக பெருசாக போயிட்டுருக்கோம். கருப்பு பணத்தை கொண்டு வருவது அது ஒவ்வொரு இந்திய குடிமகனின் தலையாய கடமை. பெரிய இன்னும் ஏழைகள் ஏழை பாழைகள் தாறுமாறாக இருந்துக்கிட்டு தான் இருக்காங்க. சும்மா வீடு கட்டிட்டேன், தண்ணி கொடுத்துட்டேன், கக்கூஸ் கட்டிட்டேன்லாம் கதை விட்டுட்டு இருக்கக்கூடாது. கருப்பு பணத்தை கொண்டு வெளியே பாருங்கள் மிஸ்டர் மோடி. தயவுசெய்து புண்ணியமாக போகிற காலத்துக்கு புள்ள குட்டி இல்லாத நீங்கள் தயவுசெய்து கருப்பு பணத்தை கொண்ட வழியை பாருங்கள். ஜெய்ஹிந்த்.